ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு பாரத தேசத்துக்கும் நம்மளுடைய மக்களுக்கும் காலபுருஷன் சொல்லக்கூடிய நவகிரகங்களின் வலிமையை கொண்டு சுயற்சி முறையில் இயங்கக்கூடியதை நாம் அடிப்படையில் எனது கண்ணோட்டத்தில் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமிதம் அடைகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், இதனுடைய ஏற்றத்தாழ்வுகள் என்ன என்பதை நான் இப்போது ஒவ்வொரு ராசி வாரியாக பார்ப்போம். mithunam ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கும் என்பதில் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். இந்த ஆண்டு நிச்சயமாக நமக்கு நல்ல பலனை கொடுக்குமா, இந்த ஏன் இப்படி அப்படிங்கிற ஒரு மனசலிப்பும் மன கிளேசமும் கணவன் மனைவிடையே பொறுமை இல்லாமல் சண்டை சச்சரவும் இருந்த அஷ்டம சனி காலம் எப்பொழுது முடியும் என்றெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருந்த mithunam ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு விடியல் வந்தது என்பதுதான் சிறப்பு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒளிமயமான எதிர்காலத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். ஏனென்றால் பத்திலே ராகு பாவகிரகம் பத்திலே இருந்தால் பல வழியிலிருந்து பணம் வரும். நீண்ட பொருள்களை விற்பனை செய்பவர்கள், அதாவது முருங்கைக்காய், சாதாரண உதாரணமாக காய்கறி கடை வைத்திருப்பவர்கள் கூட வாழைத்தண்டு, முருங்கைக்காய், புடலங்காய் இந்த மாதிரி வியாபாரம் செய்பவர்களெல்லாம் நல்ல பலத்தை எதிர்பார்த்து தனவரவு அதிகமாக இருக்கும். கடந்த ரெண்டரை ஆண்டு காலமாக அஷ்டம சனியில் பிடியில் பிடித்து கொண்டு வியாபாரத்தில் நஷ்டம், கோர்ட்டு வழக்குகள், சொத்துகள் முடக்கம் அப்படின்லாம் இருந்தவர்களுக்கு ஒரு சரியாக ஒரு ரூபாயை தொலைத்த உங்களுக்கு இப்போது மீண்டும் அந்த ஒரு அறுபது பைசாவை நீங்கள் திரும்ப பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகும். நிலுவையில் இருந்த வழக்குகள்லாம் முடிவுக்கு வரும். இப்போது மிக அதீத சக்தியை கொண்டு வந்து கணவன் மனைவிடையே பிரிந்திருந்த உங்களுக்கு ஒன்று சேர்ந்து விடுவீர்கள். மனைவியால் கணவனுக்கும் கணவனால் ஆணவனுக்கு மனைவிக்கும் நல்ல பலன்களை பெற்று ஒற்றுமையாக செயல்படுவீர்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். உங்களுக்கு ஒளிமயமான எதிர்காலத்தில் பசங்களை வைத்துக்கொண்டு நீங்கள் பிரிந்திருந்தீர்களே, இப்போது நியாயமா? நீங்கள் பிரிந்தீர்கள், குழந்தைகளை என்ன பண்ணுவது? ஆகவே குழந்தைகள் ஜாதகப்படி நீங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துவிடுவீர்கள். இப்போது நவம்பர் அஷ்டம சனி நவம்பர் இருபதாம் தேதியாக உங்களை பிடித்த சனி விடுதலை ஆகிவிட்டது. நீங்கள் புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்ததால் பொய்யும் மெய்யும் கலந்து பேசுவீர்கள். இரண்டு மூன்று பாஷைகளை பேசக்கூடிய நீங்கள் நல்ல திறமைசாலியாகவும் படிப்பாளியாகவும் திறமையாளியாக இருப்பார்கள். படித்தவர்களாக இருப்பார்கள், இல்லை திறமைசாலியாக இருப்பார்கள். இரண்டுமே பலம் வாய்ந்ததாக இருக்கக்கூடியதாக இருக்கும். படித்தவர்களை விட அனுபவசாலியாக அதிகமாக இருப்பவர்கள் mithuna ராசிக்காரர்களாக இருப்பார்கள். இவர்கள் வாழ்வில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவருடைய குழந்தைகள் நல்ல இடத்துல படிக்க வைக்க முடியும். அதனால் கடந்த காலங்களிலே அவரால் காலேஜுக்கு ஃபீஸ் கட்ட முடியாதவர்களெல்லாம் இப்போது தனி பலத்தையும் கொண்டு வந்து அஷ்டம சனி பிடியிலிருந்து விலகிய உங்களுக்கு பள்ளி படிப்பிலும் கல்வி படிப்பிலையும் உங்கள் குழந்தைகள் நல்ல மேம்பாடாக வருவார்கள். சொந்தமாக அந்த கட்டடங்களை எல்லாம் இழந்த நீங்கள் முழுமையான சொந்த கட்டிடத்துக்கு போவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அதுக்கு வர்த்தக ரீதியாக செய்பவர்களுக்கு அநேக லாபங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உங்களை பொறுத்தவரை பத்திலே ராகு வந்தது பாபகிரகம் வந்ததுனாலேயே ஒளிமயமான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இழந்த பொருட்களை மீண்டு விடுவீர்கள் என்பதில் சந்தேகமில்லை. கல்யாணம் ஆகாத திருமண பெண்களுக்கோ அல்லது ஆணவன் பையனுக்கோ திருமணம் கண்டிப்பாக நிறைவேறும். மன சஞ்சலங்கள், சோம்பேறித்தனம் எல்லாம் விலகிவிட்டது. அதிக உழைப்பு, குறைந்த வருமானம் அதெல்லாம் போய்விட்டது. இப்போ வரவுக்கு செலவுக்கு ஏற்ற வருமானங்கள் வர ஆரம்பித்து விடும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் வேண்டாம். பொதுவாக ஆயுள் ஸ்தானம் நன்றாக இருக்கிறது, குழந்தை பாக்கியம் நன்றாக இருக்கிறது. இந்த பத்து ஒம்பது குரு பதினொன்றாம் இடத்தில் வருவதும் பத்திலே ராகு இருப்பதும் மிகவும் சிறப்பு அம்சமாக இருக்கிறது. அதனாலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் புதன் என்பதால் மகாவிஷ்ணுவுடைய ஆதிக்கத்தை கொண்டு மகாவிஷ்ணு ஆலயத்துக்கு சென்று பச்சை கலர் வஸ்திரத்தை வாங்கி அந்த புதன்கிழமையிலே காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணிக்குள்ளாக அந்த ஆலயத்துக்கு சென்று அந்த அர்ச்சனை செய்து அந்த பச்சை கலர் வஸ்திரத்தை உங்கள் சக்திக்கு ஏற்றால் போல காட்டணும் அல்லது பட்டுவை வாங்கி மகாவிஷ்ணுவுக்கு அணிவித்து அர்ச்சனை செய்து வந்தீர்களேயானால் உங்களுக்கு மறு உங்களுக்கு வாழ்க்கையில் மலர்ச்சியும் முகத்தில் தேஜஸும் மலர்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கும் என்பதில் சந்தேகம் வேண்டாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு தைரியமாக இருங்கள், வெற்றி நமது பக்கமே.